கடைக்கு போறீங்க.
இல்ல, எது வேணாலும் கேளுங்க, ஆனா இந்த சின்னது மட்டும் என்கிட்ட வேணாம்.
என்னது?
சின்னது மட்டும் வேணாம்.
சரி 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 சரி. பேஸ்ட் வாங்குறதுக்காக போறீங்க.
சரி
ஒரு பேஸ்டோட விலை இருபது ரூபா, இன்னொரு பேஸ்டோட விலை நூறு ரூபா.
சரி சரி.
நீங்க எந்த பேஸ்ட வாங்குறீங்கன்னு நான் கேட்கல, இதுல எது தரமா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
ஏங்க, பட்டிமன்றத்துல நான் தான் கேள்வி கேட்பேன்.
இதுல எது ரொம்ப சின்ன கேள்விதான், எது தரமா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
சரி சரி, பெருசுதான்.
பெருசுதான். இப்ப இதே கேள்வியை மாத்தி கேட்கிறேன். அந்த ஊர்ல இருக்கிறவங்க எல்லாருமே இருபது ரூபா பேஸ்ட் தான் வாங்குறாங்க, நூறு ரூபா பேஸ்ட் யாருமே வாங்கல, எது தரமா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க? இருபது ரூபா. ஏன்னு கேட்டீங்கன்னா, இன்றைய பொருளாதார சூழ்நிலையில தரத்துக்கு புதிய விளக்கம் தராங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா, customer satisfaction is the quality. இங்கே வாசிக்கப்படும் கவிதை எங்கோ பட்டாணி வித்துக்கிட்டு இருக்கிறவங்க கூட ஆஹா நல்லா இருக்க. வைரமுத்து சொல்றாரு, இந்த மேடையில் நான் தான் கருப்பு, ஆனால் நைஜீரியாவில் நான் தான் சிகப்புங்கிற. எல்லாரும் கை தட்டுறாங்க, எங்கேயோ நிக்கிற மனுஷனும் கை தட்டுறான். நானும் வாசிக்கிறேன். ஒருவர் கேட்பான் இருகார் கேட்பின் பெருக நூலின் பிழைப்பாடினே முற்கார் கேட்பின் முறை அறிந்திருக்கும் ஆசான் உரைத்த தமவரை பொழிலும் கார்கூற்றலது பற்றதனாகும் அவ்வினை ஆளருள் ஒரு பயிர்வகை ஒரு காலம் செவ்விதியின் உரைப்பு அவ்விரு காலம் மையரு புலமை வான்படைத்தாகும். நல்ல பாடல் தான், நன்னில் நன்னூலில் பாடப்பட்ட பாடல் தான், நினைவாற்றலுக்காக பாடப்பட்ட. அதுக்கு விளக்கம் தரணும்னா இன்னொரு பட்டிமன்றம் வேணும். யாருக்கு புரியுது? இப்ப படிக்கிறேன். விட்டு கொடுப்பது தொலைப்பதல்ல, விதைப்பது. விட்டு கொடுப்பது பட்டினி அல்ல, விரதம். நட்பும் காதலும் விட்டு கொடுத்தலின் அடையாளங்கள். அன்புக்காக விழுவது கூட மழையின் வீழ்ச்சி போல் மகிழ்ச்சியானது. அன்புக்காக வளைவது கூட வில்லின் வளைவு போல் கம்பீரமானது. அன்புக்காக அணைந்து போவது கூட எரிவதை காட்டிலும் பிரகாசமானது. வெற்றியில் அன்பு விரிசல் விடும் என்றால் தோற்று போவதே சுகமானது எழுதுறான். இது எல்லாருக்கும் புரியும். இப்போ ஒருத்தர் மருத்துவர்கிட்ட போய் சொல்றான், ஐயா எனக்கு இந்த வலது கையை முப்பது டிகிரி மடக்கி எழுபத்தஞ்சு டிகிரி திருப்பி மேல ஒரு தொண்ணூத்தஞ்சு டிகிரி தூக்கும் போது இடது கையை நாற்பத்தஞ்சு டிகிரி பின்னாடி திருப்பி எழுபத்தஞ்சு டிகிரி முன்னாடி கொண்டு வந்துட்டு மறுபடியும் கீழே இருபத்தஞ்சு டிகிரி கொண்டு போகும்போது வலிக்குதுங்கிறான். அட அறிவு கட்டவனே புது கழுத மாதிரி ஒழுங்கா சொல்லண்டாங்கிறாரு. சட்டை போடும்போது கை வலிக்குதுங்கிறான். அதுதான் புது கவிதை. நான் வந்து புது கவிதை பத்தி அதிகமா தாய்மையை பற்றி என்ன சொல்லுது, காதலை பத்தி என்ன சொல்லுது, வறுமையை பற்றி என்ன சொல்லுது சொல்லி சுருக்கமா முடிச்சிடுறேன்.
இன்னைக்கு வந்து குழந்தை மேல எல்லாரும் பாசமா இருக்குன்னு சொல்றாங்க.
சரி.
ஆனா அது பொய்ன்னு ஒரு புது கவிஞன் சொல்றான். குழந்தை கிணற்றில் விழுந்த செய்தி கேட்டு வயலுக்கு வேலைக்கு சென்றவர்கள்லாம் வேக வேகமாக வீட்டுக்கு வந்தார்கள். அவரவர் குழந்தை பத்திரமாக இருக்கிறதா என்று பார்ப்பதற்காக. அப்ப குழந்தை மேல பாசங்கிறதுக்காக வராங்க இல்ல. போன வாரம் ஆனந்த விகடன்ல படிச்ச ஒரு குழந்தைன்னா நீங்க எப்படி பாசமா இருக்கணும்னு ஒருத்தர் எழுதுறாரு. ஒரு குழந்தை சாலையை கடக்க உதவி கோரினால் சட்டென்று செயல்படாதீர்கள். சில மலர்களை உள்ளங்கையில் வைத்து மூடி திறக்கும் போது இதழ்கள் கசங்காமல் இருந்தால் மட்டும் குழந்தையின் கரங்களை பற்றுங்கள். கடக்கும் போது எதிர்முனையை அடைவதில் அவசரம் காட்டாதீர்கள். வாகனத்தில் வருபவருமே காத்திருக்க சொல்லுங்கள். மறுமுனையை அடைந்தவுடன் இனி நீயே போய்விடு என்று சொல்லிவிட்டு புறப்பட்டு விடாதீர்கள். அலுவலகத்துக்கு நேரமாகிவிட்டதாகவோ அவசர வேலைகள் இருப்பதாகவோ காட்டிக்கொள்ளாதீர்கள். விடைபெறும் முடிவை கண்டிப்பாக குழந்தையிடமே விட்டு விடுங்கள். முடிந்தவரை உங்கள் வயதை அனுபவத்தை குறைத்துக் கொள்ளுங்கள். அதற்கு தெரிந்த கதைகளை அதன் மொழியில் அப்படியே சொல்ல விடுங்கள். முடிந்தால் இடையிடையே ம் ம் என்று மட்டும் சொல்லுங்கள். அந்த குழந்தை நட்சத்திரங்கள் தான் என் விளையாட்டு பொருட்கள் என்று சொன்னால் உடைந்த அல்லது பழையதான ஒன்றை கேட்டு வாங்கிக் கொள்ளுங்கள். சில முத்தங்கள் கிடைத்தால் எச்சிலை துடைத்து விடாதீர்கள். காய்வதற்குள் வீட்டுக்கு சென்று சொர்க்கத்தை தரிசித்த நாள் இது என்று குறிப்பு எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு குழந்தையை சாலையை கடக்கிறதுக்கு ஒரு கவிஞன் எப்படியெல்லாம் சிந்திச்சிருக்கான்னு பாருங்க. காதலை எழுதாத கவிஞர்களே இல்லை, காதலை எழுதாதவன் கவிஞனே இல்லை. அனிச்சமும் அன்னத்தின் தூவியும் மாதரடிக்கு நெருஞ்சி பழன் வள்ளுவர் எழுதுறார். முதிவேணி முத்தம் வெறுநாற்றம் வேலுண்கண் வேதோள் அவற்றுன்னு எழுதுறாரு எழுதுறாரு. இன்றைய கவிஞன் அப்படியெல்லாம் சிரமப்படுறதில்லை. எப்படி எழுதுறான் பாருங்க. அன்பே, அவள் வரும் வரை அவளை தேடிக்கொண்டிருந்தேன், அவள் வரும் வரை அவளை தேடிக்கொண்டிருந்தேன், அவள் வந்தவுடன் என்னை தேடிக்கொண்டிருக்கிறேன். எவ்வளவு ஒரு நல்ல சிந்தனை பாருங்க. அன்பே, நீ ஸ்வெட்டர் போடுவது உனக்கு குளிராமல் இருப்பதற்காகவா, இல்லை ஊருக்கு குளிராமல் இருப்பதற்காகவா? என்ன என்ன ஒரு சிந்தனை பாருங்க. அவள் வெறுங்காலுடன் தான் நடந்து சென்றால், அவள் வெறுங்காலுடன் தான் நடந்து சென்றால் மனசெல்லாம் கொலுசு சத்தம். ஒரு காதலை தீர்மானம் பண்றது எப்போங்கிறத எழுதுறான் ஒரு கவிஞன். கோயிலில் எல்லோரும் கண்ணை மூடி இருந்தார்கள். நான் பாதி கண்ணை திறந்தேன், நீ பாதி கண்ணை திறந்தாய், நாம் ஒரு முடிவுக்கு வந்தோம். எவ்வளவு ஒரு சிந்தனை பாருங்க. இப்படி இப்படி முடிவு செய்த காதல் கூட எப்படி ஆகிறது என்பதை ஒருவன் எழுதுகிறான். புறப்பட்ட போதுதான் தெரிந்தது ரயிலில் நீ, தண்டவாளத்தில் நான்.
நண்பர்களே, முற்றும் துறந்த முனிவன் கூட தாயை துறப்பதில்லை. அதனால் தானே பட்டினத்தார் ஐயிரங்கு திங்களாய் அங்கமெல்லாம் நொந்து பெற்று பையல் என்ற போது பரிந்தே எடுத்து செய்யவிரு கைப்புறத்திலேந்தி கனகமுனை தந்தாலை எப்பிறப்பில் காண்பேன். வட்டியிலும் தொட்டிலும் ஆமையிலும் தோல்மையிலும் கட்டிலிலும் வைத்தென்னை காதலித்து முட்டச் சிறகிலிட்டு சீராட்டும் தாய்க்கோ விறகிலிட்டு தீ மூட்டுவேன் எழுதும். நல்ல கவிதை தான். ஆனால் இன்றைய புது கவிஞன் எப்படி எழுதுறான் பாருங்க, ரெண்டே வரிதான். ஆனா நினைச்சு நினைச்சு சந்தோஷப்படலாம். அன்புக்கு சுருக்கமாக ஒரு கவிதை எழுத சொன்னார்கள், நான் அம்மா என்று எழுதினேன். அன்புக்கு சுருக்கமாக ஒரு கவிதை எழுத சொன்னார்கள், நான் அம்மா என்று எழுதியிருந்தேன். ஒருவேளை என் அம்மா கேட்டிருந்தால் இன்னும் சுருக்கமாக நீ என்று எழுதியிருப்பேன். எப்படிப்பட்ட சிந்தனை பாருங்கள். இன்னும் சுருக்கமாக நீ என்று எழுதியிருப்பேன். பனிமலர் கல்லூரியில ஒரு மாணவன் எழுதுறான், மழையில் நனைந்து வீட்டிற்கு வந்தேன், குடை எடுத்துக்கொண்டு போகக்கூடாதா என்றான் அண்ணன். எங்காவது ஒதுங்கி இருக்க கூடாதா என்றால் அக்கா. எனக்கு செலவு வைக்கப் போகிறான் என்றான் அப்பா. தலையை துவட்டி கொண்டே அம்மா திட்டினார் மழையை. அந்த கடைசி வார்த்தையில தானே கவிதை நிற்குது. தாயை கடித்தது, தாயை கடித்தது கொசு, தாயை எழுப்பியது சின்ன கொலுசு. கொசு கடிச்சா கூட
என்ன இன்னைக்கு பூரா ஒரே கொலுசாவே இருக்கு. அந்த அந்த கொலுசு சத்தத்திலே ஒரு சிம்போனி இசை அமைச்சிருங்க பொழுது.
நகைச்சுவையை கூட எழுதுறாங்க என்னுடைய கவிஞன். இன்முகத்துடன் எதிர்த்த வீட்டு பெண்ணை பார்த்தேன், அவளோ பக்கத்து வீட்டு சண்முகத்துடன் போய்விட்டாள். பஸ் நிலையத்தில், நன்றி ஐயா, இன்னும் ஒரு நிமிடத்தில் முன்ன பக்கத்து வீட்டு, அதாவது பஸ் நிலையத்தில் நின்று பேசிக் கொண்டிருந்தால் நண்பர்கள், கொஞ்சம் தள்ளி நின்று பேசினால் காதலர்கள் எழுது.
பங்கு
பகுத்தறிவுக்கு எழுதுறான். எனக்கு பிடித்த பகுத்தறிவு கவிதை, புறப்பட்ட பூனை திரும்பியது, குறுக்கே ஒரு மனிதன் போனதா. எப்படி ஒரு சிந்தனை பாருங்க. நரபலி கொடுத்தால் நல்லது நடக்கும் என்று சொல்லும் சோதிடனே, உன் சித்தப்படியே நடக்கட்டும், தலையை கொஞ்சம் குனியேன்னு எழுதுறான். தீண்டத்தடாகவன் தீண்டத்தகாதவன் வெட்டிய கிணற்று நீர் கோயில் தீர்த்தமானதுன்னு எழுது.
அதான் பலே.
அதான் மகாபாரதம் இதிகாசமானது, மகாபாரதம் இதிகாசமானது, பகவத்கீதை வேதமானது. கர்ணன் அர்ஜுனன் எல்லாம் கடவுளானார்கள். கூட்டத்தில் வெட்டி கொண்டும் குத்தி கொண்டும் செத்து போன ஆயிரக்கணக்கான சிப்பாய்கள் என்ன ஆனார்கள்? யோசித்து பார்க்கணும் இல்லையா? காசி ஆனந்தன் என்ற கவிதன், காசி ஆனந்தன் என்ற கவிஞன் எழுதிய கவிதைகள் எல்லாம் துப்பாக்கி தோட்டாக்கள் போல் இருக்கும். அவனுடைய அந்த இரண்டு வரை கவிதையை சொல்லி அவர் எனக்கு எச்சரிக்கை விட்டு விட்டதால் முடித்துக் கொள்கிறேன் என்று சொல்லி, எங்களுக்கு தன் இனத்துக்காக எழுதுகிறான். எங்களுக்கு வாழ்க்கை போராட்டமானது, கொஞ்சம் நிமிர்ந்தோம், போராட்டமே வாழ்க்கையானது. நன்றி, வணக்கம்.
காசி ஆனந்தன் கவிதையோடு முடிச்சாரு. நல்ல கவிதையெல்லாம் காசி ஆனந்தன் எழுதியிருக்காரு. இன்றைக்கு தேவையுமானது.